ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் பாருங்க. தள்ளிடாதீங்க, வீடியோவை பாருங்க. சின்ன சின்ன குழந்தைய gift open பண்ண போறாங்க பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இப்போ நாங்கள் gift open பண்ண போகிறோம். பாப்போமா கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு? ஓகே, ஓப்பன் பண்ணுங்க கிஃப்ட்டை. ஏய்.
என்ன லாக் பண்ணி வச்சிருச்சு? ஓப்பன் பண்ணுது சஷ்டி.
சஷ்டி ஓப்பன் பண்ணு.
தெரியும்.
தம்பி நீங்க ஓப்பன்ல என்ன இருக்குன்னு பாப்போமா? இங்க என்ன இருக்கு தம்பிக்கு? இங்க காட்டுங்க. ஐ பிபி. அடுத்து என்ன இருக்கு? ஏய் ஸ்டூலு. பாத்தீங்களா? ஆதிக்கு உட்கார்றதுக்கு ஸ்டூல் இருக்கு. இப்போ அடுத்து பெரிய தம்பிக்கு பார்ப்போம். இங்க தம்பிக்கு இப்போ என்ன வந்திருக்கு பாப்போமா? ரெடி, 1 2 3. இங்க டன்டடாய், அதே பிபியும் ஸ்டூலும் வந்திருக்கு. அடுத்து இப்போ எனக்கு gift open பண்ணி பார்ப்போமா என்ன வந்திருக்குன்னு? ஓப்பன் பண்ண போறேன், ஓப்பன் பண்ண போறேன். ரெடி, 1 2 3. டன் டடாய். பார்த்தீங்களா பொம்பரம். அதுக்கடுத்து வெயிலுக்கு தொப்பி. Sunday special. ஓகேண்ணா? ஆ
ஆதி மாமா.
காட்டுங்க. டன் டடாய்.